வணக்கம். உங்கள் கையில் நாட்காட்டி சேனல் உங்களை வரவேற்கிறது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தலைப்பு, இலையில் அறுசுவை உணவு, எந்த சுவையை முதலில் உண்ண வேண்டும்? பசிக்கு உணவு சாப்பிட்டது மாறி இப்பொழுது ருசிக்கு ஏற்ப உணவை உண்ணும் நாகரிகம் வளர்ந்து வருகிறது. எதை எப்பொழுது சாப்பிடுவது என்றில்லாமல் எப்பொழுது வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் எவ்வளவு வேண்டுமானாலும் சாப்பிடலாம் என்ற பழக்கம் உண்டாகிவிட்டது. இதனால் நோய்களுக்கு இடமளிப்பவர்கள் ஏராளமானோர். பணம் சம்பாதிப்பதே இந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தான். உணவு இல்லாமல் எப்படி உயிர் வாழ முடியும் என்று கேட்கிறீர்களா? உயிர் வாழ்வதற்கு உணவு வேண்டும் என்பதற்காக நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உண்டு நம்மை நாமே வருத்தத்தில் ஆழ்த்தி கொள்கிறோம். அறுசுவை உணவு உண்ண வேண்டும். ஆனால் அதை எப்படி உண்ண வேண்டும் என்ற வரமுறை இருக்கிறது. அதற்கேற்றாற்போல் உணவருந்தினால் விருப்பப்படியும் சாப்பிடலாம், உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். எந்த சுவையை முதலில் உண்ண வேண்டும்? உடலில் இயங்குகின்ற முக்கியமான தாதுக்களுடன் அறுசுவைகளும் ஒன்று கூடி உடலை வளர்க்க பயன்படுகின்றன. உடலானது இரத்தம், தசை, கொழுப்பு, எலும்பு, நரம்பு, உமிழ்நீர், மூளை ஆகிய 7 தாதுக்களானது. இவற்றை ஏழாவது தாதுவாகிய மூளை சரியாக இயங்க வேண்டுமானால் பிற தாதுக்கள் ஆறும் தகுந்த அளவில் உடலில் இருக்க வேண்டும். இந்த 6 தாதுக்களை வளர்ப்பவை அறுசுவைகளாகும். அறுசுவை உணவு. துவர்ப்பு புரதத்தை பெருக செய்கிறது. இனிப்பு தசையை வளர்க்கிறது. புளிப்பு கொழுப்பை உற்பத்தி செய்கிறது. கார்ப்பு எலும்பை வளர்த்து உறுதியாக்குகிறது. கசப்பு நரம்பை பலப்படுத்துகிறது. உவர்ப்பு உமிழ்நீரை சுரக்க செய்கிறது. இலையில் உணவு பரிமாறப்பட்டுள்ளது. எந்த சுவையை முதலில் உண்ண வேண்டும்? எந்த சுவையை இறுதியில் உண்ண வேண்டும்? சிலர் இலையில் உணவு பரிமாறப்படும் போதே ஒவ்வொன்றாக உண்டு கொண்டே இருப்பார்கள். அது தவறு. உணவு முழுமையாக பரிமாறப்பட்ட பின்பு முதலில் உண்ண வேண்டியது இனிப்பு. அடுத்ததாக புளிப்பு, உப்பு, காரம், கசப்பு ஆகிய சுவைகளை உண்ட பின்பு இறுதியில் துவர்ப்பு சுவையை உண்ண வேண்டும்.
இவ்வாறாக உணவை உண்பதால் உடம்பில் ஆட்கொண்டிருக்கும் பஞ்சபூதங்கள் சமநிலை பெறும். இவ்வாறு உண்ட பின்பு முடிவாக தயிரும் உப்பும் கலந்து உண்டால் உணவில் கலந்துள்ள வாதம், பித்தம், கபம் எனும் முக்குற்றங்கள் நீங்கிவிடும். உடம்பில் நோய் தோன்றுவதற்கான கூறுகள் அனைத்தும் அகற்றப்பட்டுவிடும். அறுசுவை உணவை மட்டும் உண்டுவிட்டால் போதாது. சூரியன் எழும்போதும் மறையும் போதும் எந்த உணவையும் உண்ணக்கூடாது. கோபமோ கவலையோ துக்கமோ ஏற்படும் நேரத்தில் உணவு உண்பதை தவிர்த்திட வேண்டும். அதேபோல நின்று கொண்டும் கைகளை ஊன்றிக்கொண்டும் உணவு உண்ணக்கூடாது. எவ்வகை உணவாயினும் அதை உண்பதற்கு வாழை இலையை பயன்படுத்தினால் உணவினால் உண்டாகக்கூடிய தீமைகள் முற்றிலும் நீங்கிவிடும். உணவின் சுவைக்கும் உடல் நலத்திற்கும் உள்ள தொடர்பை அறிந்து கொண்டால் உடல் நோயை தீர்க்கலாம். உடலில் நோய்கள் வராமல் தடுக்கலாம். அறுசுவையுடைய உணவுகளை உண்டு வந்தால் இல்லற வாழ்க்கை இனிமையாக இருக்கும். சில சமயத்தில் அறுசுவை உணவை உண்ண இயலாமல் போகலாம். இயலும் சமயத்தில் உண்டு வந்தால் அவை சமநிலைக்கு வந்து உடல் நிலைமையை பாதுகாக்கும். அறுசுவையுடன் உணவு உண்போம், நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழ்வோம். இன்றைய தினம் இன்று 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 20ஆம் தேதி, சோபகிருது வருடம் தை மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமை. தசமி திதி இரவு 10:41 வரை, அதன் பின்னர் ஏகாதசி திதி. கார்த்திகை நட்சத்திரம் நாள் முழுவதும் உள்ளது. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் மாலை 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் மதியம் 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. அமிர்த யோகம் இன்று முழுவதும் உள்ளது. சந்திராஷ்டமம் ஹஸ்தம் நட்சத்திரத்திற்கு மட்டும். தஞ்சை சூரிய உதயம் காலை 6:40. இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.